டைரக்டர் எம் ஏ ராஜா கிட்ட முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணி என்னை நடிக்க வச்சது இவர் தான்.
எங்களை முதலாளி அடிப்பாரு, பல்லு பழம் வச்சு இழுக்க சொல்லுவாரு,
சொல்லு, சிரிக்காம சிரிக்காம சொல்லு.
எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாரு. எங்களை நல்லபடியா வச்சு வேலை வாங்குவாரு. சின்ன பிள்ளையில இருந்து குளிப்பாட்டி டவுசரு சட்டை எல்லாம் நான் துவைச்சு கொடுத்தேன்.
என் ஆரம்பத்துல முத முத வந்து நான் படிப்பை நிறுத்திட்டு பிசினஸுக்கு வரும்போது இருக்கிறாங்க எல்லாமே இவங்க தான்.
முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே தான் பிறந்த மதுரை மண்ணிலே puratichikalaingar vijayakanth உடற்பயிற்சி செய்கின்ற அரிய காட்சிகள் அடங்கிய தொகுப்பை வழங்குவதில் touringtalkies பெருமை கொள்கிறது. தனக்கு சொந்தமான அரிசி மில்லிலே நெல்லை உலர வைக்கின்ற பணிகளில் ஈடுபட்டுள்ள உழைப்பாளி vijayakanth. Vijayakanth இன் மிகப்பெரிய சொத்து அவரது நண்பர்கள் கூட்டம்தான். அவர்கள் இல்லாமல் அவரை பார்ப்பது என்பது மிகவும் கடினமான காரியம். நண்பர்களோடு உரையாடும் vijayakanth.
நிஜமாவா? நம்மளுக்கு அவ்வளவு ரசிகர் இருக்காங்களா? அப்படியா?
அரட்டை கச்சேரியை தொடர்ந்து நண்பர்களுடன் சீட்டு கச்சேரி.
இது இந்த கடை. இருபத்தி ஒண்ணு.
இரா என்னமோ சொல்றாரா தலைவர் கேட்போம்டா.
இப்படி எல்லாம் நாங்க சிரிச்சு முன்ன விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப நடிகர் ஆனதுக்கு அப்புறம் பழையதுக்கு அப்புறம் கவனிப்பாரு, கவனிச்சனா இல்லையா?
Vijayakanth உடன் தங்களுக்கு உள்ள நட்பையும் அவர் தங்களுக்கு செய்த உதவிகளையும் பகிர்ந்து கொள்ளும் அவரது நண்பர்கள்.
Madurai office, Madurai distribution office. கலாட்டா பண்றது, சண்டை போட்டுக்கிறது. சில நேரத்துல மெயின் பார்ட்னர் என்னுடைய மேனேஜர் சுந்தரராஜ், கேஷியர் ராம்
Vijayakanth இன் திரைப்பட விநியோக நிறுவனமான ஆண்டாள் அழகர் பிலிம்ஸ் அலுவலகத்தில் அதன் நிர்வாகிகளுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் vijayakanth.
இதை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. படம் பேசிக்கிறாங்க எல்லாத்தையும். என்னுடைய முதல் படம் இந்த ஆபீஸ் தான் எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு.
திரை உலகில் vijayakanth அறிமுகமாக காரணமாக அமைந்த மர்கோக்.
சார் பாஸ் இல்லையா? மார்னிங். பாஸ் இல்லையா? இவர் தான் என்னை முத முத சினிமா உலகத்தில் அறிமுகப்படுத்தி வச்சார். டைரக்டர் பி மோகன், டைரக்டர் எம் ஏ ராஜா கிட்ட முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணி என்னை நடிக்க வச்சது அவர் தான்.
Vijayakanth இன் அரிசி மில்லில் வேலை பார்க்கும் பெண் ஊழியர்கள் தங்களது முதலாளி Vijayakanth ஐ பற்றி பெருமையாக பேசும் காட்சிகள்.
எங்களை முதலாளி அடிப்பார், பல்லு பழம் வச்சு இழுக்க சொல்லுவார்,
ஆ சொல்லு, சிரிக்காம சிரிக்காம சொல்லு.
எல்லா வேலையும் செய்ய சொல்லுவார்.
ஆ
எங்களை நல்லபடியாக வச்சு வேலை வாங்குவார்.
ஆ சின்ன வயசுல இருந்து நீ பார்த்திருக்கியா இல்லை பெரிய பையன்ல தான் பார்த்திருக்கியா?
சின்ன பிள்ளையிலேருந்து குளிப்பாட்டி டவுசரு சட்டை எல்லாம் நான் துவைச்சு கொடுத்தேன்.
ஆ ஏன் ஆரம்பத்தில் முத முத வந்து நான் படிப்பை நிறுத்திட்டு பிஸ்னஸுக்கு வரும்போது இருக்கிறாங்க எல்லாமே இவங்க தான். இப்போ மில்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறது இவங்க தான்.
நெல்லை அவிக்கின்ற முறை பற்றி விளக்கும் Vijayakanth.
இது வந்து தான் சார் இந்த அவியல் டேங்குங்கிறது சார். இது இதில் இப்போ வந்து ஒரு இருபது மூடை அதில் வந்து ஃபுல்லாக பார்க்கும். அது.